குறிப்பாக பெரியாருக்கும் பிரபாகரனையும் நாங்கள் பெரியார் பிரபாகரனை சொன்னாலும் பெரியாரை ஏற்க மாட்டோம். இதெல்லாம் வந்து பெரியாரை யாரையும் ஏற்றுக்கொள்ளவே சொல்லவே இல்லை. நான் சொல்லுகிற கருத்து சரியில்லை என்றால் சரியான கருத்தை நீங்கள் சொல்லுங்கள், அதை நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார். தந்தை பெரியார் இல்லை என்றால் இன்றைக்கு ஒவ்வொரு அரசியல் மாற்றங்கள்லாம் எதுவுமே நிகழ்ந்திருக்காது. மிகப்பெரிய ஒரு மாற்றம், பெண் விடுதலையாக இருக்கட்டும், அந்த கல்வி, பெண் கல்வியாக இருக்கட்டும், எல்லா விடயங்களையும் பேசியவர் தந்தை பெரியார். பகுத்தறிவு பகுத்தறிவு ஏற்பட்டதால் கடவுள் இல்லை என்று அவர் சொல்லுகிற ஒரே காரணத்தை சொல்கிறார். இந்த பல்வேறு இந்த யானை தலை கொண்டவன், தவளை தலை கொண்டவன், நரி தலை கொண்டவன்லாம் கடவுளை வச்சிருக்க முடியாது, எனவே இதெல்லாம் கடவுள் இல்லை என்று தான் சொன்னார். அவர் கடைசியில் சொன்ன கடவுள் இல்லை மட்டும் எடுத்துனாங்களே தவிர முன்னாடி சொன்ன எதையும் ஏற்றுக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சுயமரியாதைக்காரருக்கு சொந்தக்காரர் பெரியார். அவருடைய கருத்துக்கள் பல்வேறு காலகட்டங்களில் எல்லோருக்கும் ஏற்றதாக இருக்கிறது. யார் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் சரி, அங்கு பெரியார் பேசப்பட்டு ஆக வேண்டிய அவசியம் இருக்கிறது. பெரியார் இல்லாமல் தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஒரு அரசியல் கட்சி கூட த தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியாது என்று சொல்கிறார்.